ஹாய் ஹலோ வணக்கங்க. என்னடா சடங்கு வீட்டுக்கு போன பையன் சாப்பாடு வீடியோ போடலன்னு நீங்கள் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. சாப்பாடு வீடியோ போடுறதுக்கு அங்கே ஓன் வாய்ஸ் எடுக்க முடியலைங்க. அங்கே ஒரே கச்சேரி சத்தம் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் பந்தியில் போய் உட்காந்தாச்சு. செங்கல்பட்டு அரிசியை கொண்டு வச்சாச்சுங்க. அதில் கூட்டு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக வந்து என்னது குடல் கூட்டு வச்சுருந்தாங்க பார்த்துக்கோங்க. அதில் குடல் கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்து அப்படியே சிக்கன் வந்து வச்சாங்க. சாப்பாடுக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இல்லை, நிறையவே வச்சாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா இலையில இருக்கக்கூடிய குடல் கூட்டை எடுத்து நான் என் இலையில வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்படி உங்கள் அம்மா கூட போனீங்க அப்படின்னா அம்மா இலையிலேருந்து நீங்கள் எடுத்து சாப்பிடுவீங்கனால எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்க. என்ன அடுத்தது அப்படியே ஐஸ்கிரீம் வச்சாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். வெயிட் பண்ணிட்டு இருந்த கையோட கேட்ரிங் பசங்களுக்கெல்லாம் ஒரு ஹாயை சொல்லிவிட்டு எனக்கு வந்து ஆனைக்கறி தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே ஆனைக்கறி, ரசம், சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. எங்கள் அம்மா ஆனைக்கறி சாப்பிடலை, ரசத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் வரசி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கிடுங்க. சாப்பிட்டு ஆரம்பித்த கையோட மட்டன் கொண்டு வந்தாங்க. பார்த்தீங்களா, அந்த இலையே அப்படி சாப்பாடெல்லாம் நிறைஞ்சி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக.